முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று அல்லசல் அடைந்த எனும் வள்ளிமலை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் நாயகியின் நல்தாய் கூறுவது போல அமைந்திருக்கிறது. மன்மதன் மலர்பானங்கள், நிலவு, தென்றல், ஊராரின் வசி முதலியவை தலைவனின் பிரிவை மிகவும் அதிகரிக்கும் பொருட்கள் என்று பாடியிருக்கிறார். ஒரு வரியில் கல்வி கரைகண்ட புலவனே என்கிறார். ஒரு சமயம் புலவர்கள், தேவர்கள், முனிவர்கள் குழுமி இருந்த சபையில் எந்த முதன்மை புலவருக்கு வித்வத் தாம்பூல மரியாதை கொடுப்பது என்கிற ஒரு சர்ச்சை எழும்பியது. ஔவையாரே இதற்கு உரியவர் என தீர்மானித்து அவரிடம் கொடுக்க, அவர் எனக்கு இதை பெற அருகதை இல்லை, புலவர் எனப்படும் தேவர்களின் தலைவன் இந்திரனே ஐங்கரண வியாகரணம் இயற்றினவன் என கூறி அவரிடம் அனுப்பினார். அவனோ அதை பெற மறுத்து சிவரி நிகர் பொதியவரி முனிவன் அகத்தியரிடம் போகச் சொன்னான். அகத்தியர் சகலகலாவல்லியாகிய அக்ஷரதேவியாகிய சரஸ்வதியை காண்பித்தார். வாணி பரதேவதையான வாகீஸ்வரியிடம் அனுப்ப உமை அப்பொழுது சொன்னார், மாதுளம்பழத்தின் ஓடு போன்றவள் நான், உள்ளிருக்கும் முத்து போன்றவன் முத்துக்குமரன், அவனிடம் செல்லுங்கள் என்றார். முருகன் எந்த தடையுமின்றி வித்வத் தாம்பூலத்தை வாங்கி கொண்டாராம். இதைத்தான் நீலங்குள் மேகத்தின் எனும் பாடலிலே நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாள் என்று பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் வள்ளிமலை தல சிறப்பை பார்ப்போம். முருகாசரணம்.
அல்லதலடைந்த வில் அடல் அநங்கன் அல்லி மலர் அம்பு தனையேவே. அல்லதலடைந்த வில் அடல் அநங்கன் அல்லி மலர் அம்பு தனையேவே. அள்ளி எரி சிந்த பிள்ளை மதி தென்றல் அலையமுதுகிண்ட அணையூடே. அள்ளி எரி சிந்த பிள்ளை மதி தென்றல் அலையமுதுகிண்ட அணையூடே. சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தர வேணும். துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தர வேணும். கல் அச்சல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே. கல்லசல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே. கள் ஒழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லல் அற ஒன்றை அருள்வோனே. கள் ஒழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லல் அற ஒன்றை அருள்வோனே. வல் அசுரர் அஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா.
வல்ல சுரர் அஞ்ச நல்ல சுரர் மிஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தரவேணும் வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே.
அல் அசல அடைந்த வில் அடல் அநங்கன் அல்லி மலர் அம்பு தனை ஏவ. அல் அசல அடைந்த வில் அடல் அநங்கன் இரவின் பக்கத்தில் முற்பாகமாகிய மாலை பொழுதில் வந்து சேர்ந்த வில் ஏந்திய வெற்றி மன்மதன் அல்லி மலர் அம்புதனை ஏவ தாமரைப்பூ பானத்தை செலுத்த அள்ளி எரிசிந்த பிள்ளை மதி தென்றல் ஐயம் அது கிண்ட அணை ஊடே. அள்ளி எரிசிந்த பிள்ளை மதி தென்றல், அது நெருப்பை அள்ளி வீச பிறைச்சந்திரனும் தென்றல் காற்றும் தாக்க ஐயம் அது கிண்ட அணையூடே. தலைவன் தன்னை விரும்புவானா எனும் சந்தேகம் மூள படுக்கையிலே சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று, மாதர்களின் ஏசலுக்கு ஆளாகும் தாமரை மலராள் மகாலட்சுமி போன்ற இந்த பெண் தனிமையில் கிடந்து தொல்லை வினை என்று முனியாதே, என்னுடைய பழைவினையால் தான் நான் இப்படி துன்பப்படுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே வெறுத்து கொள்ளாமல் துய்ய வரிவண்டு செய்ய மதுவுண்டு துள்ளிய கடம்பு தர வேணும். துய்ய வரிவண்டு செய்ய மது உண்டு, துய்ய பரிசுத்தமான வரிகள் உடைய வண்டுகள் சிவந்த தேனை பருகி துள்ளிய கடம்பு தர வேணும். களிப்புடன் விளையாடுகின்ற கடப்ப மாலையை இவளுக்கு தர வேண்டும். கல் அசல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரைகண்ட புலவோனே. கல் அசல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி, மலைமங்கை பார்வதியின் சாம்ராஜ்யம் வரை போன கல்வி போட்டியில் கரைகண்ட புலவோனே, முதன்மை ஸ்தானம் பெற்று சகலகலா வல்லவனான புலவனே. கள் ஒழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லல் அற ஒன்றை அருள்வோனே. கள் ஒழுகு கொன்றை வள்ளல் தொழ, தேன் சிந்தும் கொன்றை மாலை அணியும் சிவபெருமான் வணங்கி நிற்க அன்று கல்லல் அற ஒன்றை அருள்வோனே. அந்த சமயம் குழப்பம் நீங்கும்படி ஒப்பற்ற பிரணவ உபதேசம் செய்தவனே.
வல் அசுரர் அஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா. வல் அசுரர் அஞ்ச நல்ல சுரர் விஞ்ச, உடல் வலிமை படைத்த அசுரர்கள் பயப்பட ஒழுக்கமுள்ள தேவர்கள் சிறந்து விளங்க வல்லமை தெரிந்த மயில் வீரா, உனது திறமையை வெளிப்படுத்திய மயில் வீரனே. வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. வள்ளிக்கொடி படர்ந்துள்ள வள்ளிமலைக்குப் போய் வள்ளியம்மையை மணம் புரிந்த பெருமாளே, பரிசுத்தமான வரிகள் உடைய வண்டுகள் சிவந்த தேனை பருகி களிப்புடன் விளையாடுகின்ற கலப்ப மாலையை இவளுக்கு தர வேண்டும்.
வள்ளிமலை திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலச்சிறப்பை நோக்குவோம். வள்ளிமலை முருகன் கோவில் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அமைந்து குன்றின் மீது இருக்கிறது. வேலூர் பொன்னை செல்லும் பேருந்துகள் வள்ளிமலை அடிவாரம் வழியே செல்லுகிறது. இக்கோயில் வேலூரில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. வள்ளி தெய்வயானை முற்பிறவியிலே திருமாலின் மகள்களாக அமுதவல்லி, சுந்தரவல்லி என்ற பெயருடன் இருந்தார்கள். சகோதரிகளாகிய இருவரும் முருகப்பெருமானை கணவராக அடைவதற்கு பல தவங்களை புரிந்தனர். மறுபிறவியில் இந்த வள்ளிமலை காட்டில் வள்ளிக்கிழங்கின் பள்ளத்தில் குழந்தையாக நம்பிராஜனால் கண்டெடுக்கப்பட்டு இத்தலத்தில் வளர்ந்த வள்ளி முருகனை கணவனாக அடைய விரும்பி தினைப்புனம் காக்கும் பணி செய்தாள். நாரதர் தூண்டுதலால் குமரன் வள்ளிமலைக்கு வந்து வள்ளியோடு லீலைகள் செய்து இறுதியில் விநாயகர் யானையாக வர அதை கண்டு பயந்து வள்ளி குமரனை தழுவுகிறார். வள்ளியின் வளர்ப்பு தந்தை நம்பிராஜன் திருத்தணியில் முருகனுக்கு முறைப்படி வள்ளியை திருமணம் செய்து கொடுக்கிறார். நம்பிராஜனின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த குன்றிலேயே முருகன் எழுந்தருளினார். வள்ளிமலை கோயிலின் கருவறையில் முருகன் வள்ளி தேவயானுடன் காட்சி தருகிறார். வள்ளி குறவர் வேடர் குலத்திலே வளர்ந்ததால் அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. வள்ளி வாழ்ந்த இடம் என்பதால் அவளது பெயராலேயே இத்தலம் வள்ளிமலை என்று அழைக்கப்படுகிறது. அடிவாரம் மற்றும் மலைக்கோவிலில் குமரி வள்ளிக்கு தனி சன்னதி இருக்கிறது. வள்ளி கையில் பறவை விரட்ட பயன்படுத்தும் உண்டிவில் கவன் கல் வைத்திருக்கிறாள். முருகன் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்கே நம்பிராஜன் வந்து விடுகிறார். எனவே முருகன் வேங்கை மரமாக உருமாறி தன்னை மறைத்துக் கொண்டார். இந்த மரமே இத்தலத்தின் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. மலைக்கோவிலில் கொடிமரத்திற்கு எதிரே விநாயகர் இருக்கிறார். முன்மண்டபத்தில் நவ வீரர்கள் நம்பிராஜன் இருக்கின்றார்கள். இங்கிருந்து சற்று தூரத்தில் உள்ள மரத்திற்குள் வள்ளி பறவைகள் விரட்டிய மண்டபம், நீராடிய சுனை, மஞ்சள் தேய்த்த மண்டபம், முருகன் நீர் பருகிய குமரி தீர்த்தம் என்னும் சூரிய ஒளிபடாத தீர்த்தம் ஆகியவை இருக்கின்றன. யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் மலை வடிவிலே இருக்கிறார். இது யானை குன்று என்று அழைக்கப்படுகிறது. முருகன் அருளால் அருணகிரியாரின் திருப்புகழ் பாடல்கள் உலகில் பரவுவதற்கு காரணமான ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களுக்கு இந்த மலையில் வள்ளி காட்சி கொடுத்து பாடல்களை பாடியதாக வரலாறு கூறுகிறது. மலை உச்சியில் மலை குகையில் இவரது அதிஷ்டானம் அமைந்திருக்கிறது. பெருத்த பாருளில் நாம் சென்று தரிசனம் செய்வோம் வாருங்கள். முருகா சரணம்.